ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நலமாக இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரிப்டோ ஏர்னிங்ஸ் பண்ணுற சைடு. இந்த சைட்ஸில் ஒரு காயின் இல்லை, ரெண்டு காயின் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 4 விதமான கிரிப்டோ கரன்சிகளை நீங்கள் சம்பாதிக்க முடியும். அதுவும் ஃப்ரீயாகவே, எந்த ஒரு முதலீடும் பண்ண தேவையில்லை. சரி, நம்ம நேரம் கடத்தாமல் நேராக சைடுக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றியுடன் தெரிவிச்சுக்கிட்டு வாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சைடு வந்து பார்த்திங்கன்னா பாலிஎன். இந்த சைட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஜீரோ கிரிப்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட், எந்த ஒரு முதலீடும் பண்ண வேண்டியது கிடையாது. இதில் நீங்கள் கிரிப்டோ கரன்சி ஜீரோ காயின் முத கொண்டு இதில் வந்து சம்பாதிக்கலாம் இந்த ஒரு பிளாட்ஃபார்ம்லேயே. சரிங்களா? டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் 4138 யூசர் இருக்காங்க. டோட்டலாக இவ்வளோ டோக்கன் வந்து சம்பாரிச்சிருக்காங்க. 850 பேமெண்ட்லேயே வந்து இவ்வளோ டோக்கன் வந்து பே அவுட் ஆயிருக்கு. இதில் மெத்தட் என்னன்னு கேட்டிங்கன்னா கிரிப்டோ ஃபவுசெட் ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கும் ஆட்டோ ஃபவுசெட் இஎன், சரிங்களா? ஸ்லீப் அண்ட் இஎன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதுக்கு வந்து நமக்கு அந்த எனர்ஜி இருந்தாலே போதும், நம்ம எந்த ஒரு ஒர்க்கும் பண்ண வேண்டியதில்லை. அது மூலமாகவே நம்ம ஏர்னிங் எடுக்கலாம். ரெஃபரல் 20% கமிஷனாக கிடைக்கும். மைனிங், CPU mining இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா யூசர்ஸ் அண்ட் பப்ளிஷர்ஸ். உங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது, பிளாக்கர் இருக்குது அப்படின்னா அந்த கோடை போட்டு நீங்கள் அது மூலமாக கூட ஏர்ன் பண்ணிக்க முடியும். Offer walls, get paid from offers. Offers மூலமாக, அதாவது பார்த்தீங்கன்னா சர்வே பண்ணுறது மூலமாக எடுக்கிறது. PTC ads. So இதெல்லாம் வந்து இந்த ஒரு சைடில் இருக்குது. 0 coin, Matic, bit coin 0, இந்த மாதிரி வந்து நீங்கள் பேமெண்ட்டில் வந்து எடுக்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை வந்து எப்படி சைன் பண்ணுறது? டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து சைன் அப் அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர்னு சொல்லிட்டு இருக்கோம். இதில் வாங்க, உங்களோட mail ID, user name, password. Password வந்து 2 முறை கொடுத்துக்கிடுங்க. கொடுத்துக்கிட்டு அந்த கேப்சா ஃபில்லப் பண்ணிட்டு சைன் அப்னு சொல்லி கிளிக் பண்ணிவிடுங்க. லாகின் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடி, பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் பண்ணணும். ஒரு சிலருக்கு மெயிலில் வெரிஃபிகேஷன் அனுப்புவாங்க. வெரிஃபிகேஷன் வந்துச்சுன்னா மெயிலை கிளிக் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிக்கிடுங்க. வரல அப்படின்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். அது எங்கே பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். லாகின் பண்ணிங்கன்னா நம்மளோட டேஷ்போர்டு இப்படி தான் இருக்கும். இது வந்து என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 5.5 டோக்கன் காயின் இருக்குது. ப்ளஸ் 204 எனர்ஜி இருக்குது. இந்த எனர்ஜி எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எனர்ஜி வச்சு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஃபவுசெட் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இல்லை அப்படின்னா கன்வெர்ட்டும் பண்ணிக்கலாம். இந்த டோக்கனாக கன்வெர்ட்டும் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா கன்வெர்ட் டோக்கன் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள், ஒரு டோக்கனுக்கு வந்து எவ்வளோ ரேட்டில் உழுது, அது ஆட்டோ ஃபவுசெட்டில் இன்ன ரேட்டில் உழுது, அதனால் நீங்கள் ஆட்டோ ஃபவுசெட்டில் போடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ ஃபவுசெட்டில் எனர்ஜி கூட கிடைக்கும். ஏன்னா அதில் வந்து ஆட்ஸ் ஷோ ஆகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னால, அதாவது இப்போ ஒவ்வொரு 10 செகண்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த எனர்ஜி கட் ஆகும். அது சேம் சமயம் இங்கே அமௌண்ட்டும் கிரெடிட் ஆகும். சரிங்களா? ஆட்டோ ஃபவுசெட்டில் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறது பார்ப்போம். இது வந்து டெபாசிட் பண்ணுறவங்களுக்கு. இப்போ இங்கே லைனாக கொடுத்துருக்காங்க கான்டெஸ்ட். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கான்டெஸ்ட்டை பார்த்துக்குவோம்.
கான்டெஸ்ட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆஃபர் வால் கான்டெஸ்ட். யார் யாரெல்லாம் ஆஃபர் வால்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து டோக்கன் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட வெறும் 10 மெம்பரை மட்டும்தான் சூஸ் பண்ணுறாங்க. அதில் ஒரு டோக்கன்லேருந்து ஆரம்பித்து 50 டோக்கன் வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து தெரியுது. ஆஃபர்ஸில் 20 ஆஃபருக்கு வந்து கான்டெஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த 20 பேரில் அவங்க லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 10 பேருக்குள்ள அமௌண்ட்டை மட்டும்தான் அவங்க ஷோ பண்ணுறாங்க. அதுக்கு மேலே வந்து அமௌண்ட் ஷோ பண்ணல. அதனால் 10 பேர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரி, வித்ரா எடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற லைன் படி நம்ம ஸ்டெப்பை வந்து வந்துக்கும். சரிங்களா? ஸ்டெப்பு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாலெட்டில் ஃபவுசெட் பே காயின் பேஸ் வித்ட்ராவல். சரிங்களா? ஃபவுசெட் பேயா காயின் பேஸா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Enter your email address. Minimum withdraw 100 token. அந்த 100 டோக்கனோட ஒர்த்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா சும்மா உங்களுக்கு நான் 100ன்னு டைப் பண்ணதுக்கப்புறம் காட்டும் பாருங்கள். 100 டோக்கன் சொல்லி போட்டால் 10 USD அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 விதமான payment: Polygon faucet pay, Litecoin faucet pay, zero coin direct நம்ம zero chain wallet, bitcoin faucet pay. So இது வந்து 3 ஃபவுசெட் பே, இது வந்து ஜீரோ காயின். இவங்க அதையும் கொடுக்காங்க. 100 டோக்கன்னா உங்களுக்கு 4 ஜீரோ காயின் கிடைக்கும். ஏற்கனவே நம்ம வந்து ஜீரோ காயினை பற்றி வீடியோ கிட்டத்தட்ட அப்லோட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே ஜீரோ காயினை சம்பாதிக்கக்கூடியது. பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் தேடி பார்த்து அதையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இதனுடைய அருமை பெருமைலாம் புரிய வரும் அந்த ஜீரோ காயினை பற்றி. இதெல்லாம் அமௌண்ட்டு உங்களுக்கு ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு கேட்டால் எல்லாமே ஃபுல்லாக இருக்கும். வித்ரா எப்போனாலும் நீங்கள் எடுக்கலாம். இது ஜீரோ காயினை பற்றி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. Refer and earn. Refer and இயனில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 30% வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இது உங்களுடைய ரெஃபர் லிங்காக இருக்கும். இதை அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிக்கும். காப்பி பண்ண லிங்க்கை நீங்கள் தூக்கி எங்கேனாலும் ஷேர் பண்ணி உங்களுக்கு கீழே ரெஃபரல் வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு 30% கமிஷன் கிடைக்கும். உதாரணத்துக்கு அவங்க வந்து ஒரு 100 ரூபா உங்களுக்கு ஒரு 30 ரூபா கமிஷன் கிடைக்கும். அந்த மாதிரி கான்செப்ட் தான் இந்த ரெஃபரல் இன்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா. இதை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே நல்ல இன்கம் தான். அடுத்து நம்ம வந்து பார்க்கக்கூடியது லாட்ரி சிஸ்டம்.
இந்த லாட்டரியை பற்றி பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு டிக்கெட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னா அதுக்கு ஒரு டோக்கன் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. பர்ச்சேசிங் அப்படின்னாலே நம்ம வந்து ஒதுங்கிடுவோம். அதனால் இது வந்து நமக்கு தேவையில்லை. Earning section PTC view. PTC view அப்படின்னா பிடிசி ஆடை பார்க்குறதுக்கு சமம். சரிங்களா? ஸோ வீடியோவும் ரொம்ப லென்த்தாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு சொல்ல வரேன். இது வந்து பிடிசி வியூ வேணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கிளிக் பண்ணி காமிச்சிக்கிறேன். பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுதான் 10 செகண்ட் பார்க்கணும். 0.29 டோக்கன். இப்போ டோட்டலாக கிட்டத்தட்ட 4.5 டோக்கன் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாகவே கிடச்சிரும். இதில் இந்த 16 விளம்பரம் இருக்குது. இது எல்லாத்தையும் பார்த்துட்டோம்னா ஒரு 4.5 டோக்கன் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ நம்ம வந்து ஈஸியாக 100 டோக்கன் சம்பாதிக்க முடியும் ஒரு நாள்லேயே அப்படிங்கிறது தெரியுது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து அதில் ஏர்ன் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர்னிங் செக்ஷன் வந்துக்கும். பிடிசி எனர்ஜி இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா 0 ஆட்ஸ் பிடிசி சைடாக போயிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் வால்ஸ், டைம் வால்ஸ் இருக்குது, பிட்கோ டாஸ்க் இருக்குது.
XNT work, offer wall me அப்படின்னு இருக்குது, ஆஃபர் வால் மீடியா இதெல்லாம் வந்து சர்வே, ஷார்ட் அண்ட் லிங்க்கு இந்த மாதிரிலாம் இருக்குது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபவுசெட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் மெயினாக இருக்கக்கூடியது இதுதான். இந்த ஃபவுசெட்டை வந்து நீங்கள் ஒவ்வொரு 2 நிமிஷமாக 3 நிமிஷம் நினைக்கிறேன். டைமர் எப்படி கிடைக்குதுன்னு பார்ப்போம். கிளைம் ரிவார்டுன்னு சொல்லி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஆர் கேப்சா ரீகேப்சா V3ன்னு வச்சுக்கிடுங்க. இதுக்கு வந்து எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, டேரெக்டாக கேப்சா கிளியர் பண்ண வேண்டியதில்லை. நம்ம ஒரு கிளிக் பண்ணாலே போதும். இப்போ நம்மளுக்கு எவ்வளோ எனர்ஜி கொடுக்குறாங்க, 57 எனர்ஜி. 20லேருந்து 300 எனர்ஜிக்குள்ளே தருவாங்க. அதாவது ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்க நீங்கள் இதை கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது எங்கே வருது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிச்சிக்கிறேன். சரி, அடுத்து அச்சீவ்மெண்ட். அச்சீவ்மெண்ட்டில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து ஒரு சின்னது என்னென்னா 10 லாட்ரி தேவையில்லை, கம்ப்ளீட்டாக ஷார்ட் அண்ட் லிங்க் அதுவும் தேவையில்லை. அண்ட் 15 கிளைம் பண்ணிங்க ஃபவுசெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் இப்போ வந்து எவ்வளோ 5 பண்ணியிருக்கேன்னா 15 பண்ணோம் அப்படின்னா 0.1. ஒரு 15 PTC add பார்த்தோம் அப்படின்னா அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 0.1 டோக்கன் ப்ளஸ் 10 எனர்ஜி. 10 PTC add பார்த்தா அதுக்கும் இதே மாதிரி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக 3 ஃபவுசெட் பண்ணியிருக்கேன், 10 எனர்ஜி, ஒரு 0.1 டோக்கன். இதை வந்து கிளைம் பண்ணிக்குவோம். அதையும் விடுவாடு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே மேலே கிரெடிட் ஆகிடுச்சு, 10 எனர்ஜியும் ஆட் ஆகிட்டு. சரி, இது வந்து நம்ம அச்சீவ்மெண்ட் பார்த்தாச்சு. AFK அதாவது ஆட்டோ ஃபவுசெட், இது வந்து நம்ம கிளிக் பண்ணுறோம். இதில் வந்து நமக்கு என்னென்ன ஒர்க்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடுங்க. இதுக்கு வந்து நமக்கு 30 எனர்ஜி காஸ்ட்டு போகும். சரிங்களா? இப்போ லாஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு 0.10 15 டோக்கன். அதான் நம்ம அந்த எனர்ஜியை நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா 15 ஆட் ஆயிரும். அதையும் நீங்கள் லைவாக பார்த்துக்கலாம். ஸோ 30 காஸ்ட்டு, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லது. இதுலேயே நம்ம வந்து விட்டுறோம், ஒன்றுமே பண்ண வேண்டாங்க. என்கிட்ட இருக்கிற எனர்ஜி இதில் போயிட்டே இருக்கும். அதாவது நம்ம ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்க நம்ம கிளைம் பண்ண டோக்கன்ஸ் வந்து இதில் போயிட்டே இருக்கும். அந்த காஸ்ட் அப்படிங்கிறது இதுதான். அந்த ஒவ்வொரு 10 செகண்டுக்கும் இது பாட்டில் போயிட்டே இருக்கும். அந்த ஃபவுசெட்டில் நம்ம கிளைம் பண்ணி இதில் போய் உட்காந்துக்கணும். அவ்வளோதாங்க வேலை. இதில் போய் உட்காந்துட்டோம் அப்படின்னா அது பாட்டில் கிளைம் பண்ணி கிளைம் பண்ணி டோக்கனை வந்து இங்கே ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கு பாருங்கள். இப்போ சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம 100 டோக்கன் வந்து இதில் மூலமாக ஏர்ன் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அடுத்த செக்ஷன் வரும். இந்த இது பேஜ் ரீஃப்ரெஷ் ஆகிட்டோம். மைனிங்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதுக்கு வருவோம். ஏர்னிங் செக்ஷனில் வந்து மைனிங்கில் கிளிக் பண்ணிக்குவோம். இல்லைன்னா டைமர் அதுவும் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கண்டிஷன் ஒன்று. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைனிங் நம்மளுடைய ப்ரௌசரில் போய் நம்ம இதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டா போதும். மொபைலோ லேப்டாப்போ அது பாட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த டோக்கன் வந்து உங்களுக்கு மைனிங் ஆகும். இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ ஹார்சஸ் ரெடி ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு மைன் ஆகும். ஆனால் இவ்வளோ காயின் இருக்கும், நல்லா கேட்டுக்கிடுங்க.
இதில் 0.1 அப்படிங்கிற டோக்கன் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வித்ட்ராவே இங்கே எடுக்க முடியும். 0.1 டோக்கன் இங்கே வரணும். அதுக்கு அந்த அளவுக்கு ஆசஸ் இங்கே வந்து மைன் ஆகணும் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இப்போ நான் அதை ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இதே இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடை எடுத்து ஏதாவது ஒரு வெப்சைட் இருக்குது அப்படின்னா நான் அதில் போட்டேன் அப்படின்னா இதை மூலமாக எனக்கு கொஞ்சம் ஒரு ஃபர்தராக கமிஷன் வந்து இதில் ஆட் ஆகும். அந்த ஆட்டோமேட்டிக் மைனிங் ஆகுதுல அவங்க வேறு ஒருத்தவங்க மூலமாக கிடைக்கக்கூடியது. சரி, இதையும் பார்த்துட்டோம். அடுத்து ஷார்ட்டர் லிங்க். இப்போ இதில் வந்து நம்ம பார்த்துக்கிறோம் 20 ஷார்ட்டர் லிங்க்ஸ் இருக்குது. இதில் அவங்க வந்து கொடுக்குறது எனர்ஜியாக கொடுக்குறாங்க, நமக்கு டோக்கன்ஸாக கொடுக்கல. 900 எனர்ஜி ஒரு நாளைக்கு இதை வந்து 5 விளம்பரம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். 5 விளம்பரம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 900 வந்து பார்த்திங்கன்னா 4500 கிட்டத்தட்ட, ஆமாம் 4500 எனர்ஜி கிடைக்கி. ஸோ அதை வந்து நீங்கள் டோக்கனாக கன்வெர்ட் பண்ணிக்க முடியும் எப்படிங்கிறது நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இது 6000 3000 டோக்கன் கிடைக்கும். இது ஒரு 3000. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 9000 டோக்கன் கிடைக்கும். இதுலேயும் வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் லிங்க் மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடியது. இந்த ஏர்னிங் செக்ஷனில் இவ்வளோ தான். இதெல்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு பண்ணக்கூடியது. ஹிஸ்ட்ரி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இவ்வளோ தாங்க இந்த சைட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பண்ணக்கூடிய ரிவ்யூ. இதில் நம்ம இது வரைக்கும் வித்ரா எடுக்கலை. ஓப்பனாக உங்களுக்கு சொல்கிறதுக்கு என்ன, நம்ம வந்து வித்ரா எடுக்கலை. வித்ரா எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த ஒரு வீடியோ நம்ம இதில் நம்ம பேமெண்ட் எடுத்துட்டோம், இவன் தந்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுவோம். ஸோ யாரெல்லாம் வந்து நம்ம இப்போ சப்போர்ட் பண்ணி இதில் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஒர்க் பண்ணுங்கள். நம்மளுடைய சைடு கிடையாது. எங்கள் சைடு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பேமெண்ட் எடுத்துருக்கிறதாக நல்ல ரிவ்யூ. சரி, உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏதாவது உங்களுக்கு சின்னதாக ஃபால்ட்டானால் கூட இந்த சைட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த கார்னரில் பாருங்கள், சேட்டிங் ஒரு இது இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா போதும், அவங்களுக்கு நீங்கள் இதில் மெசேஜ் பண்ணிக்கலாம். யாருனாலும் ரிப்ளை பண்ணுவாங்க. ஆனால் கண்டிப்பாக அட்மின் வந்து ரிப்ளை பண்ணுறாரு. இதை நான் ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன். ஸோ இதில் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தாங்க இந்த வீடியோஸில். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோஸில் பிடிச்சிருக்கும். உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு டவுட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதில் சேட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் ஏதாவது சொல்ல மறந்துருந்தேன் அப்படின்னா என்ன சொல்ல மறந்துருக்கேன் அப்படிங்கிறத கீழே கமெண்டில் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். மேலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட இதயத்தில் இருக்கிற ஹார்ட் ஒர்க் மாதிரி ஒரு ஹார்ட்டினை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். அண்ட் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.